வணக்கம் உறவுகளே. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பதினோராம் மாதம் ஏழாம் தேதி இன்றைக்கு சனிக்கிழமை. இன்றைக்கு இன்றைய நாள் எல்லோருக்கும் நல்ல நாளாக அமைய வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொண்டு நாங்கள் செய்திகளுக்கு வரும் முன் இன்று ஒரு குறள் அன்புடைமை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அன்பீனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பென்னும் நாடா சிறப்பு என்று திருவள்ளுவர் அன்பை பற்றி மிக அழகாக சொல்கிறார். அன்பீனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பென்னும் நாடா சிறப்பு. அதாவது அன்பு பிறரிடம் பற்றுள்ளம் கொள்ளச் செய்யும். பிறரிடம் அன்பானது பற்றுள்ளம், மற்றவரிடம் பற்று செய்ய வைக்கும் அன்புள்ளம், பிறரிடம் பற்றுள்ளம் செய்ய வைக்கும் செய்யும். அது அந்த உள்ளம் நட்பு என்னும் பெருஞ்சிறப்பை உருவாக்கும். அந்த நட்பு எப்படி, அந்த உண்மையான நட்புக்கள் அந்த நட்பு என்னும் பெருஞ்சிறப்பை எங்களுக்கு உருவாக்கும் என்று சொல்லப்படுகிறது. அதுதான் அன்பீனும் ஆர்வமுடைமை அது ஈனும் நண்பென்னும் நாடா சிறப்பு. அதாவது சுருக்கமாக சொன்னால் அன்பு பிறரிடம் பற்றுள்ளம் கொள்ளச் செய்யும் என்று சொல்கிறார். அந்த உள்ளம் நட்பு என்னும் பெருஞ்சிறப்பை உருவாக்கும். அதுதான் அதனுடைய குறள். செய்திகளுக்கு போவோம். நேற்றைய தினம் எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், ஒரு ஆர்வமான நாளாக இருந்தது. எல்லோரும் உற்று பார்க்கக்கூடிய ஒரு நாளாக இருந்தது, எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நாளாக இருந்தது. அதாவது இலங்கையினுடைய எண்பதாவது வரவு செலவு திட்டம் நேற்று கௌரவ ஜனாதிபதியினால் வாசிக்கப்பட்டது. மிகவும் சிறப்பாக வாசிக்கப்பட்டிருக்கின்றது. அதில் பெரிய ஒரு சிறப்பு அம்சமாக அவருடைய வாசிப்பு இனமத பேதமின்றி அனைவருக்கும் சமமாக இருந்ததென ஆர்வலர்கள் மட்டும் சொல்கிறார்கள். இனி பின்ன பின்னாளில் உள்ள விமர்சனங்களில் இருந்துதான் அதை பற்றிய தெரிய வரும். தேசிய மக்கள் சக்தியினுடைய இரண்டாவது வாசிப்பாக இருக்கும் இது வரவு செலவு திட்டம். அந்த வகையிலே நாடு முழுவதும் மக்களுக்கு சொல்லுகின்ற போது இன்னும் ஒன்றை அவர் சொல்லியிருக்கிறார், நாடு பொருளாதாரத்தில் இனி வீழ்ச்சி அடையும் என்று எவரும் கனவிலும் காணாதீர்கள், எவரும் அதை பற்றி நினைக்காதீர்கள், அப்படி ஒன்று நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை என்று மிகவும் கடுமையாக மிகவும் உறுதியாக திட்டமாக சொல்லியிருக்கிறார். அவருடைய திட்டங்கள், அவருடைய வரவு செலவு திட்டத்திலே அவருடைய பற்று தெரிகிறது. முதலாவது நாங்கள் சொல்லப்போனால் இந்த மலையக மக்களுடைய சிறப்பான ஒரு வேலையை செய்திருக்கிறார். இதுவரை காலமும் நடக்காத, இதுவரை காலம் இருந்த அரசாங்கங்கள் செய்யாத, எதிர்கட்சிகள் செய்யாத ஒரு வேலையை செய்திருக்கிறார் என்று சொன்னால் அவர்களுக்கான அந்த பெருந்தோட்ட தொழிலாளர்கள், நாங்கள் எல்லோரும் அவரை பற்றி அவர்களை பற்றித்தான், அவர்களுடைய கஷ்டங்களை பற்றித்தான் எல்லோரும் பேசுவார்கள், பேசினார்கள், நாங்களும் பேசினோம். அந்த வகையிலே ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாக இருந்தது. அந்த இருநூறு ரூபாவாக கூட்டி ஆயிரத்தி அஞ்சூற்றி ஐம்பது ரூபா அஞ்சூற்றி ஐம்பது ரூபாவாக்கப்பட்டு அதிலே ஒழுங்காக வேலைக்கு வருபவர்கள் என்ற ஒரு ஊக்குவிப்பு தொகையாக அதை அரசாங்கம் இருநூறு ரூபாவை கொடுக்கிறதாகவும், ஆகையினால் மொத்தமாக ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் அந்த மக்களுக்கான நாளுக்கொன்றுக்கான நாளொன்றுக்கான ஊதியமாக கிடைக்கப்பெற இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அது பெரும் மகிழ்ச்சியான விடயமானால் தற்கால சூழ்நிலையில், தற்கால பொருளாதார சீர்நிலையில் அந்த பொருளாதாரம் அந்த ஊதியம் அவர்களுக்கு போதாது என்பது எல்லோருக்கும் தெரியும். இருந்த போதிலும் அவர்களுக்கு இதுவரை காலமும் இல்லாத ஒரு சிறப்பு நடைபெற்றிருக்கிறது என்பது மட்டும் அந்த வகையிலே சந்தோஷம் அடைய வேண்டும். அவர்கள் இத்தனை போராட்டங்கள், இத்தனை கஷ்டங்கள் பட்டும் அந்த அரசாங்கங்கள் ஒன்றும் அதை அதை செய்யாமல் இருக்கின்ற போது இந்த அரசாங்கம் ஊக்குவிப்பு பணமாக அரச நிதியிலிருந்து ஒதுக்கி அவர்களுக்கு இருநூறு ரூபா கொடுப்பது என்பது மிகவும் ஒரு சிறப்பம்சமாகத்தான் இருக்கிறது. பல விடயங்களிலே கூடுதலாக செய்திருக்கிறார்கள். என்னென்னு சொன்னால் நிதி அமைச்சு, சுகாதார அமைச்சு, பாதுகாப்பு அமைச்சு என்று சொல்லித்தான் அவ அவர்கள் அவைகளுக்குத்தான் அதுக்குத்தான் கூடுதலான நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. பாதுகாப்பு அமைச்சுக்கு என்று நாங்கள் பார்த்தால் நாற்பத்தி ஐயாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் நிதி அமைச்சு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. முப்பதனாயிரத்தி நூறு கோடி ரூபாய் கல்விக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரம் மில்லியன் ரூபாய் எங்களுடைய போதை போதைப் பொருளுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. போதை ஒழிப்புக்கு, போதையை ஒழிப்பதற்காக ரெண்டாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஆகையினால் ஒவ்வொரு ஒதுக்கங்களும் அவர் சரி சரியாக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. எங்களுடைய பல்கலைக்கழக மாணவர்களுக்கு, கஷ்டப்பட்டவர்களுக்கு கொடுக்கப்படுகிற அந்த நிதியம் நிதியத்தில் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாவால் அதிகரிக்கப்பட்டிருப்பதாகவும், கல்வியல் கல்லூரி மாணவர்களுக்கும் அவர்களுடைய அவர்களுக்கு கொடுக்கப்படுகிற அந்த உதவித்தொகையும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாக அதிகரிக்கிறது என்றும், விசேட தேவையுடைய மாணவர்கள் அவர்கள் உயர்கல்வியை பெறுகின்ற போது அவர்களுக்கு மாதாந்தம் அஞ்சூறு ரூபாய் கொடுப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாகவும் அந்த வரவு செலவு திட்டத்தில் வாசிக்கப்பட்டிருக்கிறது. ஆகையினால் இம்முறை விவசாயிகளுக்கான கடன் கடன் கொடுப்பதற்கு அவர் விவசாயங்களை ஊக்குவிப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருப்பதாக தெரிகிறது. அந்த வகையிலே கடனாக எண்ணூறு மில்லியன் ரூபாய் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறதாக தெரிவிக்கப்படுகிறது. அப்போ அந்த வகையிலே பார்க்கின்ற போது உண்மையில் இந்த முறை வரவு செலவு திட்டம் எந்த அளவுக்கு போகும் என்று இனி ஆர்வலர்கள் விமர்சனங்கள் வருகின்ற போதுதான் நமக்கு அது புலப்படும் என்பதில் ஐயமில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம் வரவு செலவு திட்டம் எவ்வாறு அமைகிறது என்று. மற்றது எங்கள் ஐரோப்பிய நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டு முப்பது நாட்களுக்கு பின்பாக தாயகம் திரும்பியிருக்கிறார் எங்களுடைய டாக்டரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள். நேற்று அவர் பட்ஜெட், அதாவது வரவு செலவு திட்ட வாசிப்புக்கு வாசிப்புக்காக பாராளுமன்றம் சென்றிருக்கிறார். முதலாவதாக முப்பது நாட்களுக்கு பிறகு அவர் வருகின்ற போதும் ஒரு செய்தியை சொல்லி கொண்டுதான் சென்றிருக்கிறார். என்னென்னு சொன்னால், அடுத்த பாராளுமன்றத்தில் தான் ஒரு மிகப்பெரிய ஊழல் ஒன்றை வெளிப்படுத்தப் போவதாகவும், அதுவும் யாழ்ப்பாணத்தில் அந்த ஊழல் நடைபெற்றிருப்பதாகவும், இதனால் பல விடயங்கள் வெளிக்கொணரப்படும் என்றும், பெரிய மாற்றத்தை இது உருவாக்கும் என்றும், இது எந்த அளவுக்கு இந்த அரசாங்கம் அதை எடுத்துக்கொள்ளும் என்றும் சொல்லி சொல்லியிருக்கிறார். அவர் பாராளுமன்றம் போகின்ற போதே இந்த இதை சொல்லியிருக்கிறார். பார்ப்போம் என்ன மாற்றம் நடக்கும், என்ன ஊழல் வெளிப்படும் என்று பார்ப்போம். ஊழல் முதலைகள் தான் அதிகமாக நாட்டில் காணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் நாங்களும் பார்ப்போம், பார்த்து கொண்டு இருப்போம். எந்த அளவுக்கு போகுது, எப்படி வருதுன்றதை நாங்களும் பார்ப்போம். அடுத்தது இந்த புது ஹீரோயின் ஒரு ஆள் வந்திருக்கிறார், சங்கீதா. இவர் நீர்கொழும்பு பகுதியில் கைது செய்து போதைப்பொருள் சம்பந்தமாக இவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த அளவுக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம். அது தொடர்ந்து கொண்டு போகுது. ஒவ்வொரு ஒவ்வொருவருடைய பிரபலங்கள் மறைந்து கொண்டு போக ஒவ்வொரு புது புது பிரபலங்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த போதை போதை தொடர்பான சம்பந்தப்பட்டவர்கள் யாழ்ப்பாணத்தில் கூட பத்து பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆயுதங்களுடன், போதைப் பொருட்களுடன், வாள்களுடன் எல்லாம் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் யாழ் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் தான் இவர்கள் இந்த இரண்டு தினங்களாக நடத்தப்பட்ட திடீர் சோதனை நடவடிக்கையின் போது இந்த நடவடிக்கையின் போது இவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், கைப்பற்றப்பட்டிருக்கிறது. ஆங்காங்கே கைதுகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. பார்ப்போம். போதை ஒழிப்பு என்பது ஒரு சில்லறை விடயம் இல்லை, இப்போ சின்ன விஷயம் இல்லை, இது பெரிய ஒரு விஷயம். என்னென்னு சொன்னால், இது அப்படியே கால கால காலமாக வளர்ந்து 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 புற்றுநோய் மாதிரி பரவி இருக்குது. அதை இல்லாமல் செய்வதென்று சொல்வது பெரிய கஷ்டம். அப்போ அந்த அதற்கான அரசாங்கம் அதுக்கு சரியான ஒரு முயற்சியை செய்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக அதுக்கு அனைவரும் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் கெட்டதுகள் இல்லாமல் நல்லவைகள் மலர்வதற்காக அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும். ஆகையினால் அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று நாங்களும் கேட்டுக்கொள்கிறோம். மற்றது முல்லைத்தீவு பகுதியில் ஒரு துயர் சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. முல்லைத்தீவு குமுளமுனை பகுதியில் கணவர் மனைவியை கோடாரியால் தாக்கிவிட்டு தானும் கிணற்றில் விழுந்து தற்கொலை செய்து கொண்டிருக்கின்றார். அதை வெளிநாட்டிலே இருந்து சிசிடி கேமராவில் நேரடியாக பார்த்த மகன் அதிர்ச்சியுற்றிருக்கிறார். இது நான் நினைக்கிறேன், மா பிள்ளைகள் இப்போ என்னென்னு சொன்னால், இப்போ சிசிடி கேமரா எல்லாம் பூட்டி போட்டு இப்போ லைட்டே போடுறார்கள் வெளிநாட்டிலேருந்து இங்கே தங்களுடைய வீட்டுக்கு அந்த அளவுக்கு வசதிகளை, தொழில்நுட்ப வசதிகள் செய்து விட்டுருக்கிறார்கள். அப்போ இது ஒரு மகன் குமுளமுனை பகுதியில் அவர் எல்லாம் தாய் தகப்பன் தனியாண்டி போட்டு ஒரு சிசிடி கேமரா எல்லாம் பூட்டி போட்டு தன்னை அவரை பார்த்து கொள்றதுக்காக செய்து போட்டு போயிருக்கிறார் போலக்கு. அப்போ அங்கே அவர் பார்த்துட்டு இருக்கே தகப்பன் இரவு வந்து சாப்பிடு ரெண்டு பேரும் சாப்பிட்டேக்கே அம்மா அப்பா ரெண்டு பேருக்கும் முரண்பாடுகள் ஏற்பட்டிருக்கு. இந்த முரண்பாடு முத்தி நினைக்கிறேன் அவருக்கு மனநிலை கொஞ்சம் குழப்பமாக இருப்பதா இருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அவர் மனைவியை கூடாரி எடுத்து தாக்கிவிட்டு தான் பயத்திலோ அல்லது என்னவோ தெரியவில்லை, தானும் கிணற்றிலிருந்து தன் உயிரை மாய்த்திருக்கிறார். ஆனால் அவர் மகன் உடனடியாக சிசிடிவி கேமராவில் பார்த்து உறவினர்களுக்கு அறிவித்து உறவுகள் அங்கே சென்று உடனடியாக அவர் அந்த அம்மாவை காப்பாற்றியிருக்கிறார்கள். வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று அவருடைய அவரை காப்பாற்றப்பட்ட அவர் காப்பாற்றப்பட்டிருக்கிறார். அப்போ இப்படியான துயர சம்பவங்கள் உண்மையிலே பிள்ளைகள் அவர்களை தனியாக விட்டு செல்கிறார்கள். அந்த வகையில் அவர்களுக்கு என்ன நியதி, என்ன என்ன நடந்தது என்று இன்னும் தெரியவில்லை. இருந்த போதிலும் அவர்களுடைய அவர்களை அவர்களுடைய அம்மாவினுடைய அந்த உயிர் காப்பாற்றப்பட்டது பெரும் சிறப்பு. ஆனால் அவருடைய கணவர், அம்மாவின் கணவர் இறந்துவிட்டார். இப்படியான துயர சம்பவங்கள் மிகவும் கூடுதலாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இவ்வாறான துயர சம்பவங்களை நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். எங்களுடைய மனச்சுமைகள், மன அழுத்தங்கள் இதற்கு காரணமாகலாம். ஆகையினால் எங்களுடைய மன சுமைகளை அகற்றி நாங்கள் நன்றாக வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இத்துடன் இந்த செய்தி தொகுப்பிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் இன்னொரு செய்தியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அனைவரிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் முருகன். நன்றி.